அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் சுன்னா மூலமாக நமக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறான். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் இந்த உலகத்தில், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்னென்ன, எப்படி முறையாக அதனை கையாள்வது போன்ற பல விஷயங்களை சொல்லித் தருகிறான். அதிலே வியாபாரம் சம்பந்தமாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல விதிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் தொடர்பாக வழிமுறைகளை, சட்ட திட்டங்களை, நுணுக்கங்களை நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸுகளின் மூலமாகவும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி வியாபாரத்தினுடைய ஒழுங்குகள் பல்வேறு இருக்கிறது. முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், வஅஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வியாபாரத்தை ஹலாலாகவும் வட்டியை ஹராமாகவும் ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான். அப்போ வியாபாரம் என்பது ஒரு முஸ்லீமுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. வட்டி என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். அப்போ இந்த இரண்டு விஷயங்களிலும், அதாவது வட்டியில் இருந்தும் என்ன செய்யும், வருமானம் வரும். அந்த வருமானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். அது ஆகுமாக்கப்பட்டதல்ல. ஆனால் வியாபாரத்தின் மூலமாக நீங்கள் ஈட்டக்கூடிய லாபத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹலாலாக்கி இருக்கிறான். இந்த இரண்டினுடைய வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வட்டியின் மூலமாக வரக்கூடிய வருமானம் எதுவாக இருந்தாலும் அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்னுடைய வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக சொல்லுகிறார். வியாபாரம் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவற்றை நீங்கள் விற்பனை செய்யலாம், எந்த அடிப்படையில் விற்பனை செய்தால் அது அது ஆகுமானதாக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அதாவது சிட்டியில் இருக்கக்கூடியவங்க, பட்டணத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதையும் வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி, அதாவது இது மற்ற வியாபார அளவீடுகளில் அல்ல, அதாவது நிலம் போன்ற விஷயங்களில் இது போன்ற வியாபார நடைமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாபாரிக்கும் வாங்குபவருக்கும் இருவருக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள், அதாவது வாங்கக்கூடியவர் முழுமையாக அந்த வாங்கக்கூடிய பொருள் அவருக்கு மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இல்லை என்று சொன்னால், அவர்கள் அந்த இடத்திலிருந்து பிரிந்து செல்லவில்லை என்று சொன்னால், முடிவு செய்யவில்லை என்று சொன்னால், அந்த வாங்கக்கூடிய நபருக்கு அதை விலக்கிக் கொள்வதற்கு அல்லது வேண்டாம் என்று நிராகரிப்பதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படி பல்வேறு சட்டத்திட்டங்கள், இது வந்து உதாரணமாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்படிப்பட்ட நடைமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வியாபாரத்திலே ஈடுபடக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வரையறுத்து தந்திருக்கிறார்கள். அப்ப இந்த விஷயத்துல இஸ்லாம் பார்க்கக்கூடிய மதிநுட்பமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஹிக்மத் என்னவென்று சொன்னால், வாங்குபவர், அதாவது பொருளை வாங்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, பொருளை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் அவர்களுக்கு எந்த இழப்பும் இல்லாமல், அதே போல வாங்கக்கூடியவரும் விற்கக்கூடியவரும் மனநிறைவோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும், வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் முக்கியமான ஒரு அம்சமாக கொண்டு இந்த சட்டத்திட்டங்களை வகுக்கிறது. இப்ப ரெண்டு பேருக்கும் என்ன செய்யக்கூடாது, பாதகமான ஒன்று இருக்கக்கூடாது வியாபாரத்தில் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்திருக்கிறது, சட்டங்களை வரையறுத்து கொடுத்திருக்கிறது. இப்ப இந்த வியாபார முறையை பொறுத்த வரைக்கும் அதற்கென்று சில வழிமுறைகளை, சட்டத்திட்டங்களை, முக்கியமான விஷயங்களை இஸ்லாம் சொல்லுகிறது. அதிலே ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்னவென்று சொன்னால், முதலாவது விற்பனை செய்யக்கூடியவர், அதாவது வியாபாரி. இப்ப இந்த வியாபாரிக்கு என்று ஒரு சில நிபந்தனைகளை இஸ்லாம் வைத்திருக்கிறது. முதலிலே என்னவென்று சொன்னால், வியாபாரம் செய்யக்கூடிய நபர் அந்த வியாபார பொருளுக்கு உரிமையாளராக இருக்க வேண்டும். அதாவது ஒருவர் விற்பனை செய்கிறார் அப்படின்னா அந்த பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பொருளுக்கு உரிமையாளராக அவர் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் விற்பனை செய்யக்கூடிய மனிதர் யார் முதலாளியாக இருக்கிறாரோ, யார் உரிமையாளராக இருக்கிறாரோ அவரால் நியமிக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். அதாவது அவருக்கு விற்பனை செய்வதற்கு அனுமதி வழங்கி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். அதே போன்று விற்பனை செய்யக்கூடிய அந்த மனிதர் சுய நினைவு உள்ளவராக இருக்க வேண்டும். அதாவது அறிவு சார்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நபருக்கு இஸ்லாமிய மார்க்கம் வழிவகை வகுத்து கொடுத்திருக்கிறது. இரண்டாவதாக வாங்கக்கூடிய நபர், அதாவது பொருளை வாங்கக்கூடிய நபர், இந்த நபரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பொருளை வாங்குகிறாரோ, எந்த பொருளை வியாபாரத்திற்கு அந்த பேசி விலை முடிக்கிறாரோ அதற்குண்டான அந்த தொகை அவரிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு தகுதி வாய்ந்தவராக அந்த நபர் இருக்க வேண்டும். அதே போன்று சிறு வயது உடையவர்களாக, அதாவது சிறு வயது உடையவர்களாக அவர்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதாவது வியாபாரம் பேசக்கூடியவர்கள் நல்ல முதிர்ச்சி அடைந்தவர்களாக, பருவமடைந்த நபர்களாக இருக்க வேண்டும். சிறுவர்களோடு என்ன செய்யக்கூடாது, வியாபார ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாது. இதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது. அதே போன்று சிறுவர்களிடத்தில் இருந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, பொருட்களை வாங்கக்கூடாது. அதாவது விலைபேசி என்ன செய்யக்கூடாது, சிறுவர்களிடத்திலிருந்து வாங்கக்கூடாது. இதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருக்கிறது. அப்போ ஒரு பருவ வயதை அடைந்தவராக இருந்தால்தான் அவர்களோடு நீங்க என்ன செய்ய வேண்டும், வியாபார ஒப்பந்தங்களை வாங்கக்கூடிய அந்த ஒப்பந்தங்களை என்ன செய்ய வேண்டும், நீங்கள் செய்ய வேண்டும், அதிலே ஈடுபட வேண்டும். மூன்றாவதாக விற்பனை செய்யப்படக்கூடிய அந்த பொருள், இது வந்து இஸ்லாமிய மார்க்கம் வரையறுத்திருக்கிறது. அந்த பொருட்களை பொறுத்த வரைக்கும் நல்லவைகளாக இருக்க வேண்டும். அழுகிய பொருட்களாக, அதாவது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக மக்கள் பயன்பெறக்கூடிய விஷயத்தில் அது இருக்க வேண்டும். அப்படி நல்ல பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்களாக என்ன செய்ய வேண்டும், அந்த பொருட்களுடைய நிலை இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது.
அதற்கு பிறகு இன்னும் சில வியாபாரத்திலே ஒப்பந்தம் என்பது இருக்க வேண்டும். அதாவது ஒப்பந்த அடிப்படையிலே செய்யக்கூடிய வியாபாரங்கள், ரெண்டு பேருக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை நடந்து அதன் மூலமாக என்ன என்ன அடிப்படைகளிலே அவர் பணம் செலுத்துவதோ அல்லது வியாபார பொருளை வாங்குவதோ விற்கக்கூடியவர் எப்படி விற்பதோ, இந்த அடிப்படையிலே ரெண்டு பேருக்கு மத்தியில் என்ன செய்யணும், ஒப்பந்த ரீதியான வியாபாரங்கள் இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒப்பந்த பத்திரம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதில் வந்து தெளிவாக என்ன என்ன விஷயங்கள் இருக்கிறதோ அந்த விஷயங்கள் அதாவது எழுத்து வடிவிலும் இருக்க வேண்டும். அதே போன்று அதை முழுமையாக படித்து அதில் தெளிவு வரக்கூடிய ஒரு நிலை என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த அடிப்படையிலே ஒப்பந்த அந்த ஒப்பந்த நிலைகள், அதாவது ஒப்பந்த பத்திரங்கள் இருக்க வேண்டும். இதை இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. இந்த அடிப்படையிலும் இருக்க வேண்டும். கடைசியாக இறுதியாக விற்கக்கூடிய அந்த பொருட்கள், அந்த பொருளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் அதாவது ஏற்புடையதாக இருக்க வேண்டும். அதாவது ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார், ஒருவர் விற்கக்கூடியவர் வந்து வித்துடுறாரு, ஆனால் வாங்கக்கூடியவருக்கு அதில் வந்து ஒரு முழுமையான ஈடுபாடு இல்லை, முழுமையாக அவரிடத்துல இல்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடாது. இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யணும், அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விற்பனை செய்யக்கூடிய அந்த பொருட்களாக இருந்தாலும் சரி மற்றவைகளாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டையும் என்ன செய்யணும், ரெண்டு பேருமே மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் வியாபாரம் நடந்தால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வியாபாரமாக இருக்கும் என்று சொல்லி அஞ்சு விஷயங்களை இஸ்லாமிய மார்க்கம் வியாபாரத்தில் ஒரு மனிதர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லி நமக்கு குர்ஆன் சுன்னாவின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காட்டித் தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிமுறைகளை சொல்லித் தருகிறார்கள். எனவே வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பொருட்களை வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இத்தகைய விஷயங்களை எல்லாம் கருத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.